விளம்பரம் இல்லாமல் இன்னைக்கு ஒரு தொழிலை நம்ம சக்ஸஸ் பண்ண முடியுமா இன்றைய காலகட்டத்தில் அப்படின்னா முடியாதுங்க. ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே நீங்கள் டிவி பார்க்குறவங்களா இருக்கலாம், இல்லை ரேடியோ கேட்குறவங்களா இருக்கலாம், எல்லா சமயங்களிலும் அந்த நேரத்தில் அன்னைக்கு இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு நிறுவனம் விளம்பரம் இல்லாமல் தன்னோட ப்ராடக்டை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துனதா சரித்திரமே கிடையாது. அதுக்கு சில கம்பெனிகள் சில உத்திகளை வந்து கையாண்டாங்க. அதாவது விளம்பரத்துறையில் வந்து மிக கொடிகட்டி பறக்கக்கூடிய திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள், விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் கொண்டு வந்து ஒரு அம்பாசிடராக வந்து அவங்களோட நிறுவனத்துக்கு வச்சு தான் வந்து அவங்கெல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. குறுகிய business பண்ணக்கூடிய, அதாவது சிறிய லெவலில் பண்ணக்கூடியவங்களுக்கு பொருளாதார ரீதியாக வந்து மிகப்பெரிய செலவு கொடுக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்பட்டதால அவங்க அந்த சமயத்தில் அந்த காலகட்டத்தில் அவங்க விளம்பரங்களை வந்து பதிவு செஞ்சதே வந்து கிடையாது. ஸோ அந்த இடத்துல அவங்க வந்து அதிகபட்சம் பயன்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கடையில் இருக்கக்கூடிய நேர்மையும் நாணயம், இந்த கடையில் போனால் எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற ஒரு அங்கீகாரத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்து அந்த ஏரியாவில் அவங்க பிரபலமாக ஆனது தான் வந்து இருந்துச்சு. அவங்க நேர்மையாக நடந்துட்டதுனால அவங்களுக்காகவே வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் அவங்களோட பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஒரு காலகட்டம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து விளம்பரம் அப்படின்றது ஒரு முக்கியமாக ஆயிடுச்சு. இன்னைக்கு ஐபிஎல் டீம் வந்து இன்னைக்கு வந்து நடந்தால் கூட அந்த ஐபிஎல் நடத்தக்கூடிய நிறுவனமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விளம்பரத்தை வந்து கொடுக்குறாங்க. ஸோ விளம்பரம் தான் வந்து இன்னைக்கு ஒரு business அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் அப்படின்றத வந்து மிக தீர்க்கமாக வந்து நம்புறாங்க. இதுக்கு இன்னும் சில உதாரணங்களை நம்ம வந்து சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக நீங்கள் எந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் இல்லை ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணீங்கனாலும் சரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாரி விற்கிறேன் நான், ஸோ இந்த இடத்துல டீ நல்லா இருக்குது, இந்த இடத்துல சாப்பாடு நல்லா இருக்குது, இட்லி நல்லா இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு பொருளை பற்றியும் தன்னை தாங்க எந்த விதமான வியாபாரம் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான விளம்பரங்களை வந்து அவங்க வந்து அவங்களே வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து மீடியா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிருச்சு. இன்ஸ்டாகிராம் பேஜ் அப்படின்றது ரொம்ப சிம்பிளாக நம்ம கிரியேட் பண்ணிடலாம், அதில் வந்து நம்ம விளம்பரம் வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இது மாதிரி வந்து தங்களோட ப்ராடக்டை எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாமல் நம்மளே வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை வந்து சில பேர் முன்னெடுத்து செய்யக்கூடிய இதுவும் பார்க்க முடியுது. அதை தாண்டி இன்னைக்கு பல பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு வந்து கிடைச்சிது அப்படின்னா அது மூலியமாக பிஸ்னஸை பண்ணி ப்ரொமோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸும் இன்னைக்கு வந்து இருக்குது. உதாரணத்துக்கு ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான் இந்த மாதிரியான சில பெரிய நிறுவனங்கள் வந்து இன்றைக்கி நம்ம பிஸ்னஸுக்கு வந்து அடுத்த லெவலில் கொண்டு போகிறதுக்கு ஒரு உதவியாகவும் வந்து இருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டு சவால்கள் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நிறுவனமே தன்னோட கண்ட்ரோலில் எல்லாத்தையுமே வச்சுக்கும் போது நம்ம அடிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வந்து நம்ம லாபத்தை வச்சு வைக்க முடியுதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. உதாரணத்துக்கு விவசாயிகள் தங்களுடைய பிரச்சனைகளை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறத நீங்கள் பார்க்கவே முடியும். அதாவது களத்துல இறங்கி வேலை செஞ்சு உற்பத்தி பண்ணி விற்கக்கூடிய பொருளுக்கு என்னால் விலையை வந்து நிர்ணயம் செய்ய முடியல அப்படின்றத வந்து இன்னைக்கு ஒரு விவாத பொருளாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்க்க தான் முடியுது. அது அந்த ஒரு பொருளை தாண்டி இன்னைக்கு மற்ற எல்லா பொருட்களுக்குமே அது மாதிரியான ஒரு சங்கடங்கள் இன்னைக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. என்னதான் ஒரு பொருளை கண்ணும் கருத்துமா வந்து சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் நான் வந்து செஞ்சாலும் அந்த பொருளை களத்துல கொண்டு போய் விற்பனை செய்யும் பொழுது அதுக்கு தரமான அந்த பொருளுக்கு தகுந்த விலையை வந்து என்னால நிர்ணயம் செய்ய முடியல. ஒரு பக்கம் அதே மாதிரி டூப்ளிகேட் ப்ராடக்டை வந்து செஞ்சு விற்கக்கூடிய ஒரு நபரோட நான் போட்டி போட வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருது. இன்னொரு பக்கம் மக்களுக்கு புரிதல் இல்லாதவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு நான் இருக்க வேண்டிய சிரமங்கள்ன்றது ஒரு பக்கம் இருக்கு. அப்ப என் தொழிலில் இந்த மாதிரியான சில சிரமங்களை வந்து நான் சந்திச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த இடத்துல இருக்கு. இதை தாண்டி ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான் போன்ற நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸடாக வந்து ஒரு கமிஷனை வந்து அவங்க வச்சிடுறாங்க. லாபமே எனக்கு அந்த அளவுக்கு இருக்காது, ஆனால் அவங்களுக்கு கமிஷனை நான் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்து இன்னைக்கு வந்துருச்சு. இதை தாண்டி அவங்க இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா சில யுத்திகளை வந்து கையாளுறாங்க. அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு வலைதளத்தை வந்து உருவாக்கிட்டாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இன்னைக்கு உலகம் முழுவதும் வந்து அவங்க கொடிக்கட்டி பறக்கிறாங்க. ஆனால் அவங்க இப்ப கையாளக்கூடிய யுத்தி என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனம் அவங்க கிட்ட வந்து பதிவு செஞ்சாங்க அப்படின்னா, நாங்க உங்க நிறுவனத்தை ப்ரொமோட் பண்றோம், உங்க நிறுவனத்துக்கான விளம்பரத்தை நாங்க முன்னாடி கொண்டு வரோம், இப்படி பல விதமான ஆப்ஷன்ஸை வந்து கொடுத்து நம்ம பிசினஸை வந்து ப்ரொமோட் பண்றேன்னு சொல்லி அவங்க தான் லாபத்தை வந்து சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இதை நம்ம கண் கூட பார்க்க முடியுது. அதாவது அவங்களை எதிர்த்து நான் ஒரு business பண்றேன் அப்படின்ற இடத்துல பதிவு பண்ண விரும்பல. அதாவது நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தொழிலை வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு விளம்பரங்கள் மிகப்பெரிய வந்து ஒரு யுத்தியை வந்து கையாளக்கூடிய ஒரு நிர்பந்தம் நமக்கு ஏற்பட்டு இருக்கு. அதுதான் வந்து நம்ம பொருளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பாகவும் இருக்கு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்து இல்லைன்றது சொல்றேன். இந்த இடத்த வலைதளங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க நம்மளை எந்த அளவுக்கு மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்றதான் நான் வந்து சொல்றேன். ஒருத்தருக்கு சாதகமா இருந்தாலும் இன்னொருத்தருக்கு அது சாதகமா இல்லைன்ற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு வந்து அதுல வந்து இருக்கு. அது குறிப்பா அமேசான், பிளிப்கார்ட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பதிவு செஞ்சு அவங்க மூலியமா business பண்றவங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். ஸோ எந்த அளவுக்கு வந்து சிக்கல்களை அவங்க நடைமுறை சிக்கலை சந்திக்கிறாங்கன்றதும் இருக்கு. அது மூலியமா வந்து சில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை தாண்டி வருமானத்தை ஈட்டக்கூடிய நபர்களும் இருக்காங்க அப்படின்றது ரெண்டுமே இருக்குன்றதுல வந்து எனக்கு மாற்று கருத்து வந்து கிடையாது. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, குறிப்பா இந்த இடத்துல நாங்க வந்து உங்க எல்லாத்தையுமே ஒன்று இணைக்கணும் அப்படின்ற ஒரு காரணமும், வட இந்தியா இந்தியாவிலிருந்து வரக்கூடிய வட மாநில நபர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அங்க இருக்கக்கூடிய நபர்கள் இங்க வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய துறைகள் நம்ம கிட்ட இருந்து ஒவ்வொன்றா பறிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து தனிப்பட்ட ஒரு நபரால ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. ஒன்று இணைந்தால் நம்ம இதை வந்து எதிர்த்து போராட முடியும் அப்படின்ற ஒரு காரணமும் முக்கிய பிரதான ஒரு கொள்கையாவே நம்ம வச்சு இந்த வேலையை நான் வந்து செஞ்சுட்டு இருக்கேன். தனி மனிதனால என்னால மட்டும் இந்த விஷயத்தை வந்து செயல்படுத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா என்னால முடியாது. நம்ம எல்லாம் ஒன்று இணைந்தோம் அப்படின்னா டெஃபினட்டா மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றத ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு. ஸோ ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அந்த கிரவுண்ட்ல என்ன மாதிரியான நம்ம விஷயங்களுக்கு முன்னெடுப்பு செஞ்சோம்னா நம்ம நினைக்கக்கூடிய இலக்கை அடைய முடியுன்றதுல மிக தெளிவான ஒரு ஒரு பிளானை வச்சு தான் வந்து இந்த வேலையை நாங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து Namakkal To London அப்படின்ற ஒரு மொபைல் ஆப்பை வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த மொபைல் ஆப்ல நீங்கள் ஃப்ரீயாகவே உங்கள் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணிக்கலாம். அதாவது வித் இமேஜோட. இப்போ நீங்கள் ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பொருள் சம்மந்தம் அந்த பொருளை கிளியரான ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு அனுப்புனா நாங்களே வந்து எங்களோட மொபைல் ஆப்பில் உங்களுக்கு அப்லோட் பண்ணி வந்து கொடுத்துட்றோம். ஸோ இதை பார்க்கும்போது பல நபர்கள் அதை பார்க்கும்போது அவங்க விற்பனைக்கு உங்கள் பொருள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களை தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். இந்த இடத்துல நீங்கள் எந்த செலவும் பண்ண போகிறது கிடையாது அப்படின்றதுனால இதை வந்து உங்கள் தொழிலில் வந்து முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பை இதை பார்த்து இதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க அப்படின்றத சொல்கிறோம். இது மூலியமா நாங்கள் வந்து tamilnadu முழுவதும் வந்து இணைச்சிட்டு இருக்கோம். அதை தாண்டி வெளிநாடு வாழக்கூடிய நம்ம நம்மளோட தமிழர்களும் வந்து நம்மளோட மொபைல் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு உங்கள் பொருள் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களை நேரடியாகவே வந்து அவங்க கான்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இந்த இடத்துல எங்களுக்கு நீங்கள் எந்த கமிஷனும் கொடுக்க வேண்டிய அவசியமும் வந்து கிடையாது. அப்போ நீங்கள் லாபத்தை குறைச்சா கூட உங்கள் பொருளுக்கு உண்டான லாபம் நிச்சயமா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எக்ஸ்ட்ரா நீங்கள் வைக்க வேண்டிய அவசியமும் வந்து கிடையாது. அப்போ வாங்கக்கூடிய நபருக்கும் ஒரு உற்பத்தி பொருளை வந்து நேரடியாக வாங்கும்போது அவருக்கும் விலை குறைவான ஒரு பொருளை வாங்க வாய்ப்பும் வந்து கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல வாங்கக்கூடிய நபர்களும் எந்த விதமான குறுகிய அதாவது ஒரு மாற்று எண்ணத்தோட வந்து தவறாக பயன்படுத்துன்ற எண்ணத்தில் அணுகக்கூடாது. விற்பனை செய்யக்கூடிய நபர்களும் வந்து ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு தவறான ஒரு எண்ணத்தோட இந்த விஷயத்தையும் நீங்கள் அணுகக்கூடாது அப்படின்றது இந்த இடத்துல தெளிவாக சொல்லிடுறோம் நாங்கள். ஸோ இந்த இடத்த நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த மொபைல் ஆப் மூலிமா இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விளம்பரம் பயன்படுத்திக்கிறதுக்காக ஃப்ரீயாகவே WhatsApp channel group நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். மாவட்ட வாரியாக கிரியேட் பண்ணியிருக்கோம். tamilnadu முழுவதும் வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஏதாவது ஒரு வகையில் உங்களோட business வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இந்த இடம் வந்து நிச்சயமாக ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல இப்போ தற்சமயம் வரலும் வந்து பயன்படுத்தினவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தின அவங்களுக்கு அவங்களுக்கு ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு விதமான சேல்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு, என்கொயரி வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த வாய்ப்பை வந்து நம்ம ஒன்று இணைஞ்சு நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மிகப்பெரிய இலக்கை வந்து அடைய முடியும். அதாவது இலக்கு அப்படின்றத நான் எதை சொல்றேன் அப்படின்னா நம்ம பொருளுக்கு ஒரு நியாயமான ஆதரவு விலை வயசு விலை விலை வந்து கிடைக்கணும், அதாவது லாபம் வந்து கிடைக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு சுத்தமான பொருளும் சுத்தமான த தரமற்ற பொருளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றதையும் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து புரிய வைக்கணும் அப்படின்றது ஒரு முக்கிய எண்ணம். அடுத்தது நம்மளோட பொருளை வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள விரிவுபடுத்தாம அதை தாண்டி எடுத்து போறதுக்குண்டான வாய்ப்பை நம்ம வந்து உருவாக்கணும் அப்படின்றத வச்சிருக்கோம். உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு மாவட்டத்துக்குள்ள ஒரு தெருவில் தான் பண்றேன்னா அவர் மாவட்டத்தை முழுவதும் வந்து அவரை கொண்டு போய் சேர்த்தணும். மாவட்டத்தில் பண்றவரை பக்கத்து மாவட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். மாவட்டம் முழுவதும் பண்ணக்கூடியவங்களை மாநிலம் விட்டு மாநிலம் எடுத்துட்டு போகணும். மாநிலம் முழுவதும் பண்றவங்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வைக்கணும். இதுக்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும், அதே மாதிரி பொருளாதார ரீதியா வந்து உங்களுக்கு அதாவது இப்போ ஒரு லோன் வேணும், ஒரு business பண்ணுறீங்கன்னா எப்படி நீங்கள் அந்த business பண்ணீங்கன்னா என்ன மாதிரியான லோன்லாம் நீங்கள் கிடைக்கிது, கவர்மெண்ட் என்ன மாதிரியான உதவிகள்லாம் செய்கிறாங்க, என்ன மாதிரியான துறை துறைகளுக்கு மானியம் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நம்ம வந்து இனி வரக்கூடிய ஒவ்வொரு பதிவிலும் வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து பதிவு செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு கஸ்டமர் கேர் டீமும் நாங்கள் வந்து ரெடி பண்ண போகிறோம். இது எல்லாமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இது எல்லாமே எங்களோட இலக்காக நாங்கள் நிர்ணயம் பண்ணி நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். இது வெளிநாட்டிலேருந்து ஒரு கோடிக்கணக்கான பணத்தை முதலீடு பண்ணுறதுக்கு வந்து தயாராகக்கூடிய ஒரு நிறுவனங்கள் செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நீங்கள் tamilnaduல தமிழர் இருக்கக்கூடிய நம்ம தமிழர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட இந்த விஷயத்தை நம்ம ஒன்று இணைஞ்சு நீங்கள் ஒரு ஆதரவு கொடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னா மிகப்பெரிய வாய்ப்பாக உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் வந்து கிடையாது. இது எண்ட் ஆஃப் the டே இது வந்து ஒரு business தான், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்த பிஸ்னஸ்ன்றோட பாதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் வளைஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்காது அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இந்த இடத்த அந்த அளவுக்கு நம்ம நேர்த்தியாக பயன்படுத்தணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு நம்மளால் எடுத்துக்க முடியும். நம்மளோட நோக்கம் நம்மளோட business வந்து டெவலப் பண்ணணும், வருமானத்தை ஈட்டணும், ஸோ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்து இதில் வந்து மிக முக்கிய பங்கு ஆற்றிட்டு இருக்கு. அதனால இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எங்கள் கூட ஒன்று இணைங்க. டெஃபினட்டாக இதை தாண்டி இன்னும் ஒவ்வொரு பதிவும் நாங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை பார்க்கக்கூடிய நேயர்கள் நிச்சயமாக நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்ற நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ எங்களோட சேனலை சேனலில் செய்யக்கூடிய நிகழ்வுகளுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க. ஒரு தமிழர்களுக்காக ஒரு தமிழனால் உருவாக்கப்பட்ட இந்த மொபைல் ஆப்புக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த இடத்துல இருக்கு அப்படின்றத நான் பதிவு பண்றேன். அதுக்கு முக்கிய காரணம் இங்கே கொடுத்த அன்பும் ஆதரவும் தான். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் நபர்கள் நம்மளோட மொபைல் ஆப்பில் இதுவரையிலும் தங்களோட பதிவுகளை வந்து பதிவு செஞ்சிருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களை இனி இமேஜஸ் எல்லாம் நம்ம வந்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இனி அதையும் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. எந்த தகவல் தேவையாக இருந்தாலும் எந்த உதவிகள் தேவையாக இருந்தாலும் உடனே எங்களை வந்து கனெக்ட் பண்ணுங்க. ஸோ நாங்கள் உங்களே மற்ற மாவட்டத்திலையும் மாநிலத்திலையும் வெளிநாடுகளையும் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மும் கிரியேட் பண்ணி தரோம். ஸோ எந்த பேங்க்கில் போனால் எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணால் வேலை சாரி லோன் கிடைக்கும், உங்கள் பிஸ்னஸை விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள் எப்படி கிடைக்கும், மானியங்கள் கிடைக்கும், இது எல்லாமே நாங்கள் வந்து பதிவு பண்ண போகிறோம். ஸோ எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணுன்ற இந்த இடத்துல ஒரு அன்பு வேண்டுகோள் வச்சுட்டு இந்த நிகழ்ச்சியை விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.